திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நமசிவாய. அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை சொல்லி இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது விந்தையான விபரீத ராஜயோகம். அதாவது விபரீத ராஜயோகம் என்றால் என்ன என்பது ஜோதிட அன்பர்களுக்கு நன்றாக தெரியும். அது என்னவென்றால் 6ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி, இந்த 6, 8, 12 ஸ்தானங்கள் கொடிய ஸ்தானங்கள். ஏனென்று சொன்னால் அதில் 6 கூடியவன் மிகவும் கொடியவன். ஏனென்று சொன்னால் அவன் எதிரியாக லக்கணத்துக்கு விளங்குவான். எதிரியாக இருப்பவன் என்ன செய்வான்? எப்பொழுதும் எதிர்ப்புகளையும் காரிய தடைகளையும் ஏற்படுத்துவான். கேவலப்படுத்துவதிலும் அவமானப்படுத்துவதிலும் ஆபத்துகள் ஏற்படுத்துவதிலும் குறியாக இருப்பான். அதுபோல் 6ஆம் அதிபதி அந்த எதிர்ப்புகளை தூண்டுகின்ற கிரகம். எனவே மிகவும் கொடியவன். பாதகாதிபதி என்று ஒரு கிரகம் உண்டு. சரலக்கணங்கள் என்று சொல்லப்படுகின்ற மேஷம், கடகம், துலாம், மகரம் இவைகளுக்கு 11ஆம் அதிபதி லாபாதிபதி என்று சொன்னாலும் அவன் பாதகாதிபதி. அதுபோல் அங்கே அடுத்து வருகின்ற ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் இந்த லக்கணங்களுக்கு 9ஆம் அதிபதி பாக்கியாதிபதி என்றாலும் அவன் பாதகாதிபதி. அதுபோல் அங்கே 4 முக்கு லக்கணங்களா என்று சொல்லப்படுகின்ற மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இவைகளுக்கு 7ஆம் அதிபதியே பாதகாதிபதியாக வருவான். அவன் கொடியவன். ஆனாலும் இந்த சரலக்கணங்களுக்கு பாப கிரகமாக இருக்கப்பட்ட சனீஸ்வர பகவான், செவ்வாய் போன்றவர்கள், சூரியன் போன்றவர்கள் பாதகாதிபதியாக வரும் பொழுது அவர் எந்த லக்கணத்துக்கும் கொடிய பாதகாதிபதியாக கொடுங்கிரகங்கள் வரும்போது அவர்கள் மிகவும் கொடுமையானவர்களாக இருப்பார்கள். ஆனாலும் நல்ல ஆதிபத்தியம் இருக்கும். இப்போ 4 9 குடையவன், 9 குடையவன் பாக்கியாதிபதி ப்ளஸ் பாதகாதிபதி, அதே 4ஆம் அதிபதி சிறப்புக்குரியவன் சிம்ம லக்கணத்திற்கு என்று வைத்துக்கொண்டால் அப்போ அவன் நல்லவன் அல்லவா? அவனுக்கு 50% 60%க்கு மேலே நல்லது பொறுப்பும் இருக்குது. ஆனால் இந்த சூரியன் சந்திரனுக்கு மட்டும் தனி பாதகாதிபதி வேலை செய்யும். இப்போ இந்த 6 குடையவன் 6இலே, 8 குடையவன் 8இலே, 12 குடையவன் 12இலே, அல்லது இவர்கள் ஒருவருக்கொருவர் மாறி இந்த வீடுகளுக்குள்ளே இருந்தால் விபரீத ராஜயோகம். என்று சொன்னால் 6வது வீட்டிலே கிரகங்கள் பலம் குறைந்து விடும். 6, 8, 12 இந்த ஸ்தானங்களில் எந்த கிரகங்கள் சென்றாலும் அந்த கிரகங்கள் பலம் குறைந்து விடும். ஆட்சி பெற்று உச்சம் பெற்றிருந்தால் ஓரளவு சிறப்பு உண்டு. பரிவர்த்தனை போன்ற தன்மைகள், வக்கரம் போன்ற தன்மைகளும் சிறப்பு ஏற்படுத்தும். இந்த 6வது வீட்டில் பாப கிரகங்களான சனீஸ்வர பகவான், உக்கிர கிரகங்களான சனீஸ்வரன், செவ்வாய், ராகு, கேது, சூரியன் இவர்கள் இருந்தால் பலம் உண்டு, ஓரளவு நல்ல பலம் உண்டு. ஆனால் சுபர்கள் இருந்தால் மிகவும் கெட்டு விடுவார்கள். வியாழன் ஆறிலே இருக்கக்கூடாது. ஆறில் வியாழன், அதுவும் சுபத்துவம் மிகுந்த வியாழன் இருக்கக்கூடாது. 6 கூடிய வியாழன் ஆறில் இருக்கலாம், 8 கூடியவனும் அதாவது 12 கூடிய வியாழன் ஆறில் இருக்கலாம். ஆனால் யோகாதிபதியான வியாழன் ஆறில் இருந்தால் பலனே செய்ய மாட்டார் சரியா. அப்போ ஆறில் வியாழன் அடியோடு கெடுப்பான் என்று ஒரு பழமொழி உண்டு. ஏனென்று சொன்னால் இந்த சுப கிரகங்களான சுக்கிரன், சந்திரன், வியாழன் இவர்களெல்லாம் ஆறிலே ஆறாவது ஸ்தானமான எதிரி ஸ்தானத்திலே போய் இருந்தால் எதிரிக்கு தான் நன்மை செய்வார்கள். அப்போ என்னாகும்? யோக பலன்கள் எதிரிக்கல்லவா செயல்படும். அப்போது ஜாதகன் மேலும் பாதிக்கப்படுவான் அல்லவா? எதிரி யோகங்களை கிரகித்து மேலும் கேவலப்படுத்துவான். அதனால் சுபர்கள் செல்லப்படாது என்று சொல்வார்கள் ஆறாவது ஸ்தானத்திலே. அதுவும் நல்ல சுபர்கள், யோகாதிபதியான சுபர்கள் சென்றால் யோகத்தை அங்கே தான் கொடுப்பான். அதனால் அது ஆபத்துக்குரிய ஸ்தானமாக மாறிவிடுகிறது. இப்போ துலா லக்கணத்தை எடுத்துக்கிடுவோம். இந்த விந்தையான விபரீத ராஜயோகம் இது குறித்து நான் இன்னும் பல விளக்கங்களை தருகிறேன். இப்போ இதில் நம்ம முதல்ல துலா லக்கணத்தினுடைய சிறப்பில் துலா லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி யார் என்று சொன்னால் வியாழன். இயல்பிலேயே சுக்கிரனுக்கு, துலா லக்கணத்துக்கு சுக்கிரன் அதிபதி. இந்த சுக்கிரனுக்கும் வியாழனுக்கும் அறவே பிடிக்காது இயல்பில். ஏன்னா அவர் சுக்கராச்சாரியார் யார்? அசுரகுரு. பிரகஸ்பதி பகவான் வியாழன் யார்? அவர் பொன்னவன் என்று அழைக்கப்படுகின்ற அந்த குரு பகவான் தேவகுரு. அவர் தேவர்களை வழிநடத்துகிறவர். சுக்கராச்சாரியார் அசுரர்களை வழிநடத்துகின்றவர். எனவே பிரகஸ்பதி பகவானுக்கு எப்பவும் சுக்கிரன் மேலேயே ஒரு கவனம் இருக்கும். இந்த அசுர குருவான இருந்துக்கிட்டு இந்த ஆள் என்னெல்லாம் பண்ண போகிறானோ, அசுரர்களை தூண்டி விட்டு என்ன செய்ய போகிறானோன்னு அவர் யோசனை பண்ணிகிட்டே இருப்பார். அதே போல் சுக்கராச்சாரியார் இவர் தேவகுருவாக இருந்துக்கிட்டு அசுரர்களுக்கு என்னென்ன இடைஞ்ச பண்ண போகிறான், அசுரர்களை நம்ம எப்படி தூண்டி விடுறது, சமாளிக்கிறது, இவங்களை எப்படி அவங்கக்கிட்ட மோத விடுறது, இவனும் அரக்கப்பயல்க லேசில் சொல்லி கேட்க மாட்டேங்க, இருந்தாலும் இவனுங்களுக்கு தான் குருவாக இருக்க வேண்டியிருக்கு, இறைவன் அப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி விட்டார், இவனுங்களை சரி கட்டணுமே அப்படின்னு சொல்லி அவர் பிரகஸ்பதி பகவான் என்ன ராஜதந்திரம்லாம் செய்கிறாருங்கிறத அதை கணக்கு பண்ணிகிட்டே இருப்பார். இயல்பில் ரெண்டு பேருக்கும் பகை. பிரபஞ்சத்திலே ரெண்டு குரூப்பாக இருந்து செயல்படுகின்றார்கள். அப்போ துலா லக்கணத்துக்கு வியாழன் ஆறாம் அதிபதியாகவும் வருகிறார் மீனத்துக்கு. அப்போ ஏற்கனவே உள்ள 100% பகையாளி, இயல்பு இயற்கை பகைவன். இப்போ லக்கணத்துக்கு வேறு தனி பகைவன். இதான் அப்போ 200% பகையாளியாக மாறுறார். அவர் வலிமை பெற்றால் துலா லக்கணத்தை காரனுக்கு இடைஞ்ச பண்ணுறதுலேயே குறியாக இருப்பார். இதே போல் தனுர் லக்கணத்துக்கு சுக்கிரன் ஆறாம் அதிபதியாக வந்துடுவார். அப்போ இயற்கை பகை கூடுதல் ஆறாம் வீட்டு பகையும் சேர்ந்து அவர் 200% எதிரியாக இருப்பார். அப்போ இந்த எதிர்ப்பு ஸ்தானம் வலுக்கப்படாது. இப்போ துலா லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் குரு வந்து பலகீனமானால் நல்லது தான். அதுவும் லக்கணாதிபதி சுக்கிரனை காட்டிலும் பலம் குறைந்திருக்க வேண்டும். அதுபோல் சூரியன் மிகப்பெரிய பாதகாதிபதி. இந்த சூரியனுக்கு எப்பவுமே சுக்கிரனை கண்டால் பிடிக்காது, சுக்கிரனுக்கு சூரியனை கண்டால் பிடிக்காது. பிரச்சனை என்னென்னா, சூரியனுக்கும் சூரிய பகவானுடைய மகன் யார் தெரியுமா? சனீஸ்வர பகவான். இந்த ரெண்டு பேருக்கும் எப்பவும் கருத்து வேறுபாடு தான், அப்பாவுக்கும் பிள்ளைக்கும். எப்பவும் சில வீட்டில் அப்பாவும் பிள்ளையும் எது எப்போ பார்த்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வில்லடி தான். ஆமாம், அப்பா ஒன்று சொன்னால் மகன் ஒன்று சொல்லுவாப்புல, மகன் ஒன்று சொன்னால் ஏட்டிக்கு போட்டி அப்பா. அந்த தாய் கடந்து படாத பாடுபடும். இந்த ரெண்டு பேர்ட்டையும் கடந்து நான் படாப்படுதேனேன்னு. இப்படி ஏட்டிக்கு போட்டி பண்ணுறதுல சூரியனும் சனீஸ்வர பகவானும் நம்பர் 1 கிரகங்கள், கிரகாதிபதிகள். ஆமாம், சனி ரெண்டு பேருக்கும் பிடிக்காது. வாக்குவாதம் வந்துட்டு அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். ரொம்ப பிரச்சனை ஆகிட்டுனா மீட்டிங் போட்டுருவாங்க. கிரகங்களுக்குள்ளே ரொம்ப பிரச்சனை ஆகிட்டுனா அப்பப்போ அமைச்சரவை கூட்டம் நடக்கும். இங்கே பூமியில் தான் நடக்குன்னு நினைக்காதீங்கம்மா, அங்கே உள்ளது தான் இங்கே நடக்கு. இங்கே டெம்பரவரியாக அப்பப்போ மந்திரிகள் மாறுவாங்க. அங்கே நிலையான அரசாங்கம் நவக்கிரக அரசாங்கம். அந்த அரசாங்கத்தில் நிலையான மந்திரிகள் சிவபெருமான் தான் அரசர், சக்கரவர்த்தி. அண்ட சராசரங்கள் எல்லாத்துக்கும் எப்போதும் சக்கரவர்த்தி. அவருக்கு இந்த மந்திரிகள் இந்த பிரபஞ்சத்தை ஒவ்வொரு பிரபஞ்சத்துலேயும் அங்கங்கே நவக்கிரகங்கள் வச்சுருக்கார். அங்கே எத்தனை வருஷம் வச்சுருக்காரோ இன்னொரு பிரபஞ்சத்தில். இங்கே வந்து நவக்கிரகம்னு 9 பேரை வச்சுருக்கார். இவங்களுக்கு வந்து இவங்க இந்த மந்திரி சபையை அசைக்க முடியாது, இங்கே நம்பிக்கை இல்லாத தீர்மானங்களும் கொண்டு வர முடியாது. இப்போ இந்த மந்திரிகளுக்குள்ளே பிரச்சனை வந்துட்டால் மீட்டிங் போடுவாங்க. இப்போ சூரியனுக்கும் சனீஸ்வரனுக்கும் பிரச்சனை வந்துட்டுன்னா மீட்டிங் போடுவாங்க. இந்த மீட்டிங் போட்டாச்சுன்னா சுக்கிர பகவான் வந்து என்ன ஏதுன்னே விசாரிக்க மாட்டார். நேராக சனீஸ்வரன் கூட தான் போய் நிற்பார். சனீஸ்வரன் என்ன சொன்னாலும் ஆமாம் சனீஸ்வரா நீ சொல்கிறது தான் கரெக்டு, நீ செய்கிறது தான் கரெக்டு, உன் இஷ்டப்படி செய், நான் உன் கூட இருக்கேன். இப்படி சொல்லி சொல்லி சூரியனை கடுப்பேற்றுறது தான் சுக்கராச்சாரியாருக்கு வேலை. அதனால் இந்த சூரிய பகவானுக்கு சுக்கிரனை கண்டால் கூட கொஞ்சம் உம்முன்னு பல்ல கடிச்சிக்கிட்டு வருவார். ஆத்திரம் கண்ணு கடிக்கும், என்னடா இது இந்த சுக்கராச்சாரியோட பெரிய மண்டியடியாக இருக்குன்னு தூண்டி தூண்டி விடுதாப்புல அப்படி. இப்போ இந்த கோபத்தெல்லாம் பழி தீர்க்கிறதுக்கு தான் துலா லக்கணத்தில் வந்து என்னென்னா பாதகாதிபதியாக வந்துருந்தாரா, அவர் வலிமை பெற்றுட்டாருன்னா இந்த கோபத்தை துலா லக்கணத்தில் தான் காட்டுவார். அப்போது இந்த துலா லக்கணத்துக்கு இந்த வியாழனும் சூரியனும் வலிமை பெறுவது, அதுவும் சுக்கிரனை விட வலிமை பெற்றாச்சுன்னா எப்போ எப்போன்னு தான் காத்திருப்பாங்க. மற்ற கிரகங்களுடைய செயல்பாடுகள் யோகாதிபதிகள் சனீஸ்வரன் செவ்வாய் செய்கிற பலனை கூட தடுக்கிற ஆற்றல் உண்டு. அப்போது இந்த துலா லக்கணத்துக்கு பொறுத்த வரைக்கும் விபரீத ராஜயோகம் எப்படின்னா, இந்த சுக்கிரனும் வலிமை பெற்றிருக்க வேண்டும், இந்த வியாழன் சூரியன் வந்து சுக்கிரனை விட பலம் குறைந்திருக்க வேண்டும். பார்த்துக்கிடுங்க.
இப்படி ஒரு அமைப்பு இருந்து விட்டால் எவ்வளோ பலம் குறையுதோ அவ்வளோத்துக்கும் அவங்க வாழ்க்கை வந்து சொர்க்கமாக இருக்கும். சனீஸ்வரன் செவ்வாயெல்லாம் வலிமை பெற்றுக்கொண்டோம், அவங்களாம் யோகாதிபதிகள். அப்புறம் இவங்க செய்கிற முயற்சிகளுக்கு தடையே இருக்காது, வெற்றி மேல் வெற்றி, நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக ஜாலியாக போயிட்டே இருக்கலாம். இதை நான் ஏற்கனவே சில குறிப்புகளில் சொல்லியிருக்கிறேன். அனுபவ ஜாதகம் இவர் நம்ம வந்து அனுபவ ஜாதகம் பார்ப்போம். ஆமாம், மற்ற சேனல்கள் எப்படியோ, ஆமாம், அவங்க எதையாவது நான் அதுக்காக நான் மற்றவங்களை குறை சொல்லலை, விதியை சொல்லிவிட்டு இப்படி இப்படி இருக்கான்னு பார்த்துக்கிடுங்கன்னு சொல்கிறது நம்முடைய வேலை இல்லை. நம்ம பொறுத்த வரைக்கும் ஆதாரத்தை எடுத்து நிரூபிக்கிறது தான் நம்முடைய சேனலுடைய சிறப்பு. அப்போ இதில் ஒரு அனுபவ ஜாதகம், ஆல் இண்டியா அளவில் மிகவும் புகழ்பெற்ற நடிகை, ஆல் இண்டியா சூப்பர் ஸ்டார் நடிகைன்னு சொல்லலாம், ஹீரோயின் பாலிவுட் தீபிகா படுகோன். தீபிகா படுகோன் ரொம்ப ஃபேமஸான நடிகை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் பத்மாவதி என்ற பட இளவரசியாக அவங்க அரசியாக நடித்திருக்கிறார்கள். அந்த படம்லாம் ரொம்ப ஃபேமஸ். அவருடைய கணவன் ரன்வீர் சிங், அவரும் ஃபேமஸான நடிகர். தீபிகா படுகோன் 15 கோடியிலேருந்து 20 கோடி வரைக்கும் ஒரு படத்துக்கு சம்பளமாக பெறுகிறார்களாம். கணவனார் 30 கோடி 35 கோடின்னு இப்போ கூட்டிகிட்டு இருக்கு, அது அதிகமாக இருக்குன்னு கேள்வி. ரெண்டு பேருக்கும் சேர்த்து சுமார் 800 கோடி வரை சொத்து இருக்கிறது. இப்போ இந்த தீபிகா படுகோனுடைய ஜாதகத்தில் இந்த விந்தையான விபரீத ராஜயோகம் இருக்குது. அவருடைய ஜாதகத்தை தர்றேன் பாருங்கள். துலா லக்கணம் துலா ராசி பாருங்கள். அப்போ துலா லக்கணம் துலா ராசிங்கும்போது வியாழன் வந்து 3 வகையில் எதிரியாக இருக்கார். லக்கணத்துக்கு எதிரி, ராசிக்கு எதிரி, யாருக்குடையவன் இயல்பான எதிரி 300% எதிரி. சூரியன் 200%, சூரியனும் இதே போல தான் இயல்பான எதிரி. துலா லக்கணத்துக்கு ஒரு பாதகாதிபதிங்கிற மாதிரி 200%, ராசி வேறு துலா ராசியாக இருக்கிறதுனால 300% எதிரி. இந்த ரெண்டு கிரகங்களும் பலம் குறைஞ்சி இவர்களை விட சுக்கிரன் பலமாக இருக்குது இந்த ஜாதகத்தில். எப்படின்னா லக்கணத்தில் சந்திரன், செவ்வாய், கேது, 2ல் சனி பகவான், மூன்றாவது இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன், நான்காவது இடத்துல வியாழன், ஏழாவது இடத்துல ராகு. இதுதான் இவருடைய ஜாதகம். இந்த ஜாதகத்தை பார்த்தா ஏதாவது கிரகம் ஆட்சி இருக்கிறதா உச்சம் இருக்கிறதா ஒன்றுமே இல்லை. சாதாரணமாக பார்த்தா இது ஒரு நடுத்தரமான ஜாதகம்னு நம்ம நினைப்போம். ஆனால் இது மிகப்பெரிய பிரபலமான ராஜயோகம் பெற்ற ஜாதகமாகவும் பிரபல்யமுடைய ஆல் இண்டியா பூரா தெரியுது. ஃபேமஸான ஹீரோயின் நடிகையாக இருக்கிறாங்க, கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க. விளம்பரங்கள் எல்லாம் ஏகப்பட்ட பணங்கள், கோடிக்கணக்கில் தான் காற்று கிடக்காங்க. விளம்பரம் கொடுக்க முடியல அந்த அம்மாவுக்கு, அவ்வளோ ஃபேமஸாக இருக்கிறாங்க.
இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, வியாழன் அங்கே நீசம் பெற்று போனார். 300% எதிர்ப்பு தன்மை இருக்குது. துலா ராசி துலா லக்கணங்கிறதுனால இயல்பான எதிரி, லக்கணத்துக்கு எதிரி, ராசிக்கு எதிரி. அப்பேற்பட்ட எதிரி அங்கே நீசம் பெற்று போனார் வியாழன். சூரியன் நல்லா தானே இருக்கிறாரு அப்படின்னா, சூரியன் வந்து மூணாவது இடம் வலிமையான இடம்தான். ஆனால் நவாம்சத்தில் நீச்சம் பெற்று போனார். பூராடம் 3ல் போகிறார், 20 டிகிரி தாண்டி ஜனவரி 5 பஞ்சாங்கத்தை வேணால் பார்த்துக்கிடுங்க. அப்போ என்னன்னா 20 டிகிரி தாண்டி போகிறார். அப்போ என்ன ஆகுது, பூராடம் 3ல் போனதுனால ஒரு கிரகம் நல்ல வலிமை பெற்றாலும் நவாம்சத்தில் நீசம் பெற்றால் பலம் குறைஞ்சிக்கிடும். உச்சம் பெற்ற கிரகமே நவாம்சத்தில் நீசம் பெற்றால் பலம் குறையும். இப்போ இது நார்மலாக இருந்த வலிமை ஓரளவு வலிமை தான். மூணாவது இடத்துல நட்பு வீடு தான். இருந்தாலும் நவாம்சத்தில் நீசம் பெற்று போனார். சுக்கிரன் அங்கே 3ல் இருக்கார், பகை வீடு தான். இருந்தாலும் இந்த சூரியனையும் வியாழனையும் விட விஞ்சி ஜெயிக்கிறார். ஏன்னா அதே போல் அங்கே சனீஸ்வர பகவான் பகை வீடு தான். ஆனாலும் இந்த சூரியன் வியாழனோட வலிமை இருக்குது. செவ்வாய் நல்ல லக்கண கேந்திரம் பெற்றிருக்கிறார், சந்திரமங்கல யோகம் பெற்றிருக்கிறார். அப்போது யோகாதிபதிகள் வலிமை பெற்றிருக்கிறார்கள், லக்கணாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. மிகப்பெரிய கெடுதல் செய்யக்கூடிய 300% 3 மடங்கு கெடுதல் செய்யக்கூடிய சூரியனும் வியாழனும் பலம் குறைந்து விட்டார்கள். அப்போ ராஜயோகம் அள்ளி வீசுது. இதுதான் அப்போ விபரீத ராஜயோகம் எப்படி வேலை செய்யுதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் பல அதிசயமான விபரீத ராஜயோகங்களை அந்த யோகம் பெற்ற அனுபவ ஜாதகங்களை உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். அப்படி பகிரும் பொழுது உங்களுக்கு இந்த விபரீத ராஜயோகத்தினுடைய சிலருக்கு விபரீத ராஜயோகம் இருக்குது, அது எப்படி வேலை செய்யுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக இந்த வீடியோ போட்டேன். அதனால் விபரீத ராஜயோகம் ஒரு அற்புதமான யோகம். அதனுடைய நுட்பங்களை நீங்கள் இதன் மூலம் புரிந்து கொள்ள முடியும் என்று கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.